இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் ஜீவ மன்னா மூலமாக கர்த்தர் ஆமென் பேச விரும்புகிறார். இன்றைக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை யோவான் 14:13 சொல்லப்படுகிறது. நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனின் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன் என்கிறார். ஆமென். எனக்கு அருமையான தேவஜனமே, கேட்டு கேட்டு மடுத்துட்டீங்களா? ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி இவ்வளோ நாள் ஜெபம் பண்ண எனக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா? என்னைக்கு என் ஜெபத்துக்கு பதில் வருமேன்னு சொல்லி வேதனையோடு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள், திகையாதீர்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், ஏக சிந்தையுள்ளவர்களாய் நீங்கள் கேளுங்கள், அப்பொழுது கொடுப்பார். அல்லேலூயா. இரண்டாவதாக விசுவாசத்தோட கேளுங்க. மூன்றாவது சந்தேகப்படாம கேளுங்க. அல்லேலூயா. சந்தேகப்படாம கேளுங்க. அடுத்தது கனி கொடுக்கிறவர்களாய், ஆமென், கனியில நிலைத்திருக்கிறவர்களாய் இருந்து கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். அது மட்டுமல்ல, தேவனிடத்தில் கேட்கும் பொழுது தேவனுடைய நாமத்தை உயர்த்தி தேவனை புகழ்ந்து பேசி, ஆமென், சோத்திரம், துதித்து மன்றாடி தேவனிடத்தில் கேளுங்கள், அப்பொழுது அவர் உங்களுக்கு கொடுப்பார். அது எப்படி கொடுப்பார்? அவருடைய சித்தத்தின்படி கேளுங்கள். ஹல்லேலூயா. அவருடைய சித்தத்தின்படி கேளுங்கள், கர்த்தர் உங்களுக்கு தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போமா? எல்லாம் கேட்டுட்டேன், எனக்கு கிடைக்கல, நீங்கள் சொன்னபடியெல்லாம் கேட்குறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. அப்படியும் உங்களுக்கு எது கேட்கறது கிடைக்கல அப்படின்னா, ஆமீன், சோத்திரம், யாரோடையும் நீங்கள் கசப்பாக இருக்கலாம், வெறுப்பாக இருக்கலாம். அந்த ஆமீன் அவரிடத்தில் ஒப்புரவாயிட்டு கேளுங்க. அவரை மன்னிங்க. யாரையாவது நீங்கள் மன்னிக்க முடியாமல் இருப்பீங்க, அவங்கள மன்னிச்சிட்டு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. கேட்கும்போது அவருடைய நாமத்தை சொல்லி கேளுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த நாளிலும் நீங்கள் தேவனிடத்தில் அர்ப்பணிப்பீர்களா? அர்ப்பணிப்பீர்களா? ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார், ஆசீர்வதிக்க போகிறார். தேவனிடத்தில் அர்ப்பணிப்போடு கேளுங்க. ஆம் ஆண்டவர், ஆம், நீங்க கேட்கும் பொழுது அவர் கொடுக்க வல்லமையோடு வந்திருக்கிறார். ஆமீன். உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான பிள்ளைகள் உம்முடைய சத்தியத்தை கேட்டு, உங்களுடைய சத்தியத்தை உணர்ந்து, சத்தியத்திலே நிலைத்திருந்து கனியுள்ள வாழ்க்கை வாழ்கிற பிள்ளைகளாய் என் பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் தாழ்த்தி இருக்கிறோம். தேவாவியானவர் இறங்கி கிரியை செய்வீராக. பிள்ளைகளுடைய தேவை பூர்த்தியாகட்டும். எந்த நேரத்திலும் சோர்ந்து போகாதபடிக்கு, தளர்ந்து போகாதபடிக்கு என் பிள்ளைகளை அனுகிரகிக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.